வறுமையின் நிறம் சிவப்பு. கமலஹாசனின் மிகச்சிறந்த படமான இத்திரைப்படம் 1980ஆம் ஆண்டு வெளிவந்த வெற்றிகரமான ஒரு திரைப்படமாகும். இப்படத்தை கே. பாலச்சந்தர் இயக்கியிருந்தார். இப்படத்தில் கமலஹாசன், ஸ்ரீதேவி, பிரதாப் போத்தன், திலீப், எஸ்.வி. சேகர், பூர்ணம் விஸ்வநாதன், தேங்காய் சீனிவாசன் போன்றோர் நடித்திருந்தார்கள். படத்தின் இசை எம்.எஸ். விஸ்வநாதன். இந்த திரைப்படம் 1980 நவம்பர் 6ஆம் தேதி வெளியானது. இத்திரைப்படம் வேலையின்மை மற்றும் வறுமை ஆகியவற்றை மையமாக கொண்ட ஒரு நையாண்டி நாடக திரைப்படமாகும். கமலஹாசன் இதில் ரங்கன் என்ற கம்யூனிஸ்ட சிந்தனைகளில் புரட்சிகரமான சிந்தனைகள் கொண்ட நேர்மையான வேலை இல்லாத பட்டதாரியாக நடித்திருப்பார். ரங்கன் அவரது நண்பர்கள் டெல்லியில் வேலை தேடி வறுமையில் வாடுவதே இப்படத்தின் கதைத்தளமாகும். ரங்கனின் நேர்மையான குணம் காரணமாக அவருக்கு பல வேலைகள் கிடைத்து அனைத்தும் நிரந்தரமில்லாமல் போய்விடும். இந்த திரைப்படத்தில் ஸ்ரீதேவி தேவி என்ற நாடக நடிகையாக நடித்திருப்பார். இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாக மட்டுமல்ல, வணிக ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இத்திரைப்படத்தை தெலுங்கில் ஆகாளி ராஜ்யம் என்ற பெயரில் ஒரே நேரத்தில் படமாக்கி வெளியிடப்பட்டது. பின்னர் 1983ஆம் ஆண்டில் கமல்ஹாசன் நடிக்க ஜாரா ஜி ஜிந்தகி என்ற பெயரில் எடுக்கப்பட்டது.